சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். omsairam. என் அன்பு குழந்தையே, நீ வெகு நாட்களாக மிகுந்த வேதனைகளிலும் மனபாரத்திலும் நீ இரவு முழுவதும் தூங்காமல் கண்ணீர் விட்டு கொண்டு இருப்பது உன் சாயப்பாவாகிய எனக்கு தெரியும். நீ என்னிடம் கேட்கலாம், பிறகு ஏன் சாயப்பா என் கஷ்டங்கள் நீடிக்க வைக்கிறீர்கள், வாக்கு கொடுத்தாலும் தாமதமாகிக் கொண்டு இருக்கிறதே என்று நீ என்னிடம் கேட்கலாம். அதற்கு காரணமும் இருக்கிறது. என் அன்பு குழந்தையே, தாமதமாகிறது என்றால் அதற்கு பல பிரச்சனைகளும் தடைகளும் இருக்கிறது. உன் மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாதே. இப்பொழுது நான் உன்னிடம் பேச வருவது எதை பற்றி தெரியுமா? நீ உன் துணையுடன் இன்னும் சரியாக 48 நாளில் ஒன்று சேரப் போகிறீர்கள். நான் சொல்வதை முழுமையாக கவனமாக கேள். அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு தீபம் ஏற்றி என் முன் அமர்ந்து ஒரு கையில் ஒரு பொடி கல் உப்பும் இன்னொரு கையில் ஒரு பொடி கற்கண்டை எடுத்துக்கொள். இரண்டையும் உன் கையில் இருக்க பற்றிக்கொள். அதில் உன் கையில் இருக்க வைத்து கொண்டு உன் ஆழ் மனதில் உன் துணையுடன் இணைந்து நீ வாழும் அந்த தருணத்தை உன் ஆழ்மனதில் கொண்டு வா. அந்த நினைவில் நீ மூழ்கி மகிழ்ச்சியில் ஆழ்ந்து அந்த நினைவில் நீ மூழ்கி இருக்க வேண்டும். இதை இப்படி ஒரு 48 நாள் செய்து வா. அதிகாலையில் எழுந்து கேட்கும் எந்த ஒரு வேண்டுதலையும் காலத்தின் பிடியில் இருந்து தவிர்த்து நான் அதை உடனே செய்து கொடுப்பேன். அந்த அதிகாலை நேரத்தில் நான் சொல்லும்படி கல் உப்பையும் கற்கண்டையும் இரு கரங்களில் வைத்து உன் நபரோடு நீ இருக்கும் அந்த தருணத்தை உன் ஆழ் மனதில் வைத்து, உன் நபரோடு நீ இருக்கும் அந்த தருணத்தை உன் ஆழ் மனதில் வைத்து ஒரு 10 நிமிடம் காலை வேளையில் நீ எனக்காக நீ ஒதுக்கினால் என் குழந்தையே, காலம் முழுவதும் உன் துணையுடன் நீ மகிழ்ந்திருப்பாய். மகிழ்ச்சியான வாழ்க்கை 48 நாளில் உன்னுடன் வசமாகும். கற்கண்டு என்பது அனைத்து திருஷ்டிகளையும் போக்குவது. கல் உப்பு என்பது கண் திருஷ்டியையும், தீய செயல்கள் நமக்கு இருந்தால் அதை கல் உப்பு கரையும் போது நாம் அனைத்து வேதனையும் கஷ்டமும் துரோகமும் தீய எண்ணமும் நம்மை விட்டு கரைந்துவிடும் குழந்தையே. எனவே இதை நீ செய்து பின்பு ஒரு பேப்பரில் இரண்டையும் மடித்து வைத்துக்கொள். 48 நாள் முடிந்தவுடன் இதை தண்ணீரில் போட்டு கரைத்து, அதாவது கிணற்றிலோ அல்லது குளத்திலோ போட்டு கரைத்து விடு. எனவே இதை செய். 48 நாள் தவறாமல் இதை செய். இனி உன் வாழ்நாளில் பிரிவு என்பதே வராது. நல்லதே நினை, நல்லதே நடக்கும். omsairam. நன்றி, வணக்கம்.